கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவை முருகா தனிகா சலனே சங்கரம் புதல்வா கதிர்காமதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவின்கூடிவாழ் அழகியமாமலையூறும் செங்கல்வராயா சமரா புரிவாள் சண்முகதரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பழினேன் அழினேன் பரவசமா அடினேன் நேசமுடன் நாவன போதியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அன்னமும் சொன்னமும் வேலாயுதனா சித்தி பற்றியேன் சிறப்புடன் ஓம் சரவண ஓரவணபாய நமக வாழ்க